வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை மாதவரம். இப்போ விஜய் கட்சி நடத்துறாரு. நாம எல்லாம் பல தலைவர்கள் கட்சி நடத்துறாங்க. எல்லாம் அவங்க அவங்க சொந்தமாக அவங்களுடைய மூளையை பயன்படுத்தி அவங்க கட்சியை வந்து பல ஆண்டு காலம் நடத்துறாங்க. அது போலதான் நாம் தமிழர் கட்சியும் 15 ஆண்டு காலமாக கட்சிக்கு தொடங்குற நாள்ல இருந்து யாருக்கிட்டையும் வந்து இந்த கட்சி வளர்ச்சி வந்து எப்படி வியூகம் எடுக்கணும், எப்படி வளர்க்கணும்லாம் யாருக்கிட்டையும் போய் கேட்டதில்லை. கட்சியை வந்து அரசியல் நடத்துவதற்கான தகுதி இருக்க வேண்டும். அரசியலை மக்களோடு மக்களாக தொண்டர்களிடம் எப்படி வந்து நெருக்கமாக கட்சியை போய் எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அந்த அறிவு திறன் இருந்தாலே போதும். இதுக்கு போய் இந்த அறிவை வந்து வேற ஒருத்தங்கிட்ட போய் கடன் வாங்கி ஒரு கட்சியை நடத்தணும்னா அது வந்து கட்சியா இருக்காது. இப்பவே இந்த அறிவையே நீ வந்து கடன் வாங்குறன்னா அரசியல் நிக்கிறதுக்கான தேர்தல் வியூகத்துக்காகவே நீ வந்து ஒருத்தனை வர வச்சு வியூகம் அமைக்க போறான் அப்படின்னா இது எந்த வகையான வியூகம்? இதற்கு அரசியல் முதல் படி எடுத்து வைக்கும் போதே இவர்களுக்கு அரசியல் வியூகம் வகுக்க வெளிமாநிலத்திலிருந்து பிரசாந்த் கிஷோர் என்ற ஒரு ஆள் வந்து விஜய்க்கு தேவைப்படுது. இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து எவ்வளவு கோடி ரூபாய் ஒரு பணம் வாங்குறவர், குறைஞ்சபட்சம் 300, 400, 500 கோடி ரூபாய் இல்லாம அந்த பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு அரசியல் வியூகம் வகுத்து கொடுக்குற தலை ஆள் இல்லை. முதல்ல அரசியல் வியூகம்ன்றதே ஒரு முட்டாள்தனம். அது கட்சி நடத்த தெரியாதவங்க தான் அதை பற்றி ஒரு ஆள் தேவை. அது இப்போ ஒத்துக்கிறாரு விஜய் வந்து எனக்கு கட்சி நடத்த தெரியாது, எல்லாம் கூட சொல்றாங்க. திருமாவளவன் அவர்கிட்ட இருந்து போனார் இல்லையா, ஆதவ் அர்ஜுன், அவர் ஒரு வியூகம் அமைச்சு கொடுக்குறவரு. அப்புறம் இன்னொருத்தர் அவர்கிட்ட ஒருத்தர் இருக்காரு பழைய ஆளு, அவரு ஒரு வியூகம் அமைச்சு கொடுக்குற அமைப்பாளர். இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி பீகார்ல இருந்து வந்திருக்கிறாரு அவங்களுக்கு வியூகம் அமைச்சு கொடுக்கறதுக்கு. கட்சியை வளர்ப்பதற்கு திறமை இல்லை, கட்சியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு திறமை இல்லை, பொதுமக்களை போய் சந்திப்பதற்கு உங்களுக்கு முடியல. அதனால நீங்க எந்த அரசியல் வியூகத்தை வகுத்து நீங்க வந்து தேர்தலில் வந்து சந்திக்க போறீங்க அப்படின்ற கேள்வி வந்து மக்கள்கிட்ட நம்ம வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா ஒரு அரசியலை நான் கூட நடத்த தெரியாது, எந்த வியூகமும் எங்களுக்கு வகுக்க தெரியாது, மக்கள்கிட்ட போய் ஓட்டும் கேட்க தெரியாது அப்படின்னா உங்களுக்கு ஒரு தலைவர் தேவைப்படுதுன்னா நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அப்ப இந்த நாட்டில் அரசியல் நீங்க எப்படி மக்கள் அரசியல் எப்படி நடத்துவீங்க, மக்களுக்கு தேவையான தேவைகளை எப்படி பூர்த்தி பண்ணுவீங்க, எந்த திட்டத்தை எப்படி போடுவீங்க? அப்ப வெளிநாட்டுல இருந்து யாராவது வர வச்சு அவங்கள வந்து இப்படிதான் ஆட்சி அமைக்கலான்னு வியூகத்தை அமைப்பீங்களா? இது ஒரு வெக்கக்கேடான விஷயம். 500 கோடி ரூபாய் ஒருத்தனுக்கு கொடுத்து அரசியல் வியூகத்தை வகுக்கணும்னா அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை பத்திலாம் நாங்க என்னங்க நினைக்கிறது? பண கொழுப்பு இருக்கிறவங்க எது வேணாலும் பண்ணுவாங்க.
எங்களுக்கு வந்து அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு நிறைய இருக்குது, அதனால நாங்களே சொந்தமாக கட்சி நடத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் வந்து பொதுவாக சொன்னார், பணக்கொழுப்பு யார் யாருக்கெல்லாம் பணம் இருக்குதோ அவங்களாம் போய் கூடுவாங்க அப்படின்னாரு. ஆனால் விஜய் போய் வந்து குறிப்பிட்டு விஜய் நிறைய பணம் வச்சிருக்கிறாரு, அதனால பண கொழுப்பு அவருக்குலாம் அதெல்லாம் சொல்லலை. பொதுவாக வந்து யாராவது அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பண கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனால் இதுக்கு இந்த விஜய் ரசிகர்கள் பதில் சொல்ல முடியாம, இந்த பணக்கொழுப்புன்னு சொல்ல முடியாம, சீமான் வந்து திரள் நிதி வாங்குறாரு அப்படின்னு திமுக சொல்லுவாங்க பாரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. சீமான் வந்து திரள் நிதி வாங்குறாரு, எல்லாருக்கிட்டையும் வந்து பணம் வசூல் பண்றாரு, என்னமோ இவங்க தலைவர் கருணாநிதி யோகியமா வந்து வரும்போதே அவங்க வீட்டு சொத்தெல்லாம் வித்து அந்த கட்சி நடத்துன மாதிரி பேசினானுங்க பாரு. அதுக்கப்புறம் நாங்கள் பதில் போட்டோம், கருணாநிதி எங்கெங்க போனாரு, எங்கெங்க பிச்சை எடுத்தாரு, யார் யார்கிட்ட மடி ஏந்தி பிச்சை வாங்கினாரு. இப்ப பணக்காரங்களா இருக்கிறானுங்க. இன்னைக்கு எல்லாம் வந்து ஆத்தை வித்து, மலையை வித்து, இருக்கிற இடத்தெல்லாம் பட்டா போட்டு வித்து, புறம்பங்களை அதெல்லாம் வித்துட்டு பெரிய பணக்காரன் ஆயிட்டாங்க இன்னைக்கு திமுக காரனுங்க. அன்னைக்கு கருணாநிதி எவ்வளவு பிச்சை எடுத்தாரு, தெரு தெருவா போய் எவ்வளவு பிச்சை எடுத்தாரு, எத்தனை பேர் வந்து திரள் நிதியை கொடுத்தாங்க, அப்பதான் பிச்சை எடுத்தாங்கன்னு இல்லை. இப்ப கோடிக்கணக்கில் வச்சிருக்கிறான். இப்பவே வந்து தேர்தல் சமயத்துல வந்து அந்த தேர்தல் பத்திரங்கள்லாம் கொடுத்தானுங்க பாரு, கோடிக்கணக்கில் வசூல் பண்ணான். நாம வாங்குறது 50, 100, 500. அது நாம் தமிழர் கட்சியில எங்க சொந்தங்கள், எங்கள் உறவுகள், எங்க கொள்கையை பிடிச்சிருக்கிறவங்க அவங்க விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க. யாருக்கிட்டையும் போய் நீங்க கொடுங்கன்னு சொல்லல. நாம் தமிழர் கட்சிக்கு வளர்ச்சிக்காக நாம சொல்றோம், அவங்களாம் வந்து தானா முன் வந்து கொடுக்குறாங்க. ஆனா இதையே போய் விஜய் கட்சியில இருக்கிற தம்பிங்க இவங்க வந்து இங்க திரள் நிதி திரட்டுறாரு அப்படின்னு, திரள் நிதி திரட்டுறதுனா மக்கள் கிட்ட ஒரு அரசியலை கொண்டு போக வேண்டும் என்றால், அரசியலிடம் ஒரு மக்கள் புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்றால், மக்களிடம் கட்சியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால், இந்த ஆட்சி அதிகாரத்தில் மக்களுக்கு பங்கு இருக்க வேண்டும் என்றால், அந்த ஆட்சி அமைப்பதற்கு இந்த மக்களின் பொருளாதார உதவியும் இருந்தாதான் அந்த அரசு நல்ல அரசாக அமையும். இதுதான் எங்க அண்ணன் வந்து யாருக்கிட்டையும் போய் பணம் கேட்கக்கூடாது, நம்ம கிட்ட யாரு நம்ம கொள்கைகளை ஏற்று நமக்கு கொடுக்குறாங்களோ அவங்க நம்ம தம்பிங்க, நம்ம அக்கா தங்கச்சிங்க, நம்ம உறவுங்க, நம்ம மாமா மச்சானுங்க எல்லாம் கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குறத வச்சு நம்ம நம்ம கட்சி நடத்திட்டு போவோம். அதனால வெளியே போய் யாருக்கிட்டையும் போய் எனக்கு லட்சக்கணக்கில் கூட கோடிக்கணக்கில் கூட யாருக்கிட்டையும் போய் நாம் தமிழர் கட்சி நின்னதில்லை. அதனால எங்களுக்கு கொடுக்குறவங்க அவங்க அவங்க வந்து கட்சியின் மேல உள்ள பற்றால, கட்சியின் மேல இருக்கிற கொள்கை பற்றால, இங்க இருக்கிற சூழ்நிலையால கொடுக்குறாங்களே தவிர கோடி கணக்கில் நாங்க போய் பணத்தை வச்சுக்கின்னு ஒரு மாநாடு போறதுக்கு விஜய் மாதிரி ஒரு 500 கோடி ரூபாய் செலவு பண்ணி அவரே வந்து செலவு பண்ணி அவரே வர வாகனத்துக்கெல்லாம் பணத்தை கொடுத்து வாகனத்தை வர வச்சு அவரே வந்து ஊரு ஃபுல்லா பேனரை வச்சு இதையெல்லாம் பண்றதுக்கு விஜய் பண்றதுக்கு நாளைக்கு அரசியலுக்கு வந்தா என்ன பண்ணுவாரு? இந்த விஜய் கட்சியில தம்பிங்க சிந்திக்கணும். இன்னைக்கு அவர் பணத்தை செலவு பண்றாரு, மீட்டிங் போட்டாரு, 500 கோடி ரூபாய் செலவு பண்ணாரு. பிரசாந்த் குத்தவர் வந்தா ஒரு 500 கோடி ரூபாய் செலவு பண்ணுவாரு. எல்லாம் வந்து செலவு பண்ணுவார். இத்தனை ஆயிரம் கோடிகளை செலவு பண்ற விஜய் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தா இந்த பல ஆயிரம் கோடிகளை அவர் எவ்வளவு வந்து இந்த நாட்டில இருந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதை யோசிக்கணும். மக்களும் இதை யோசிக்கணும், அவருடைய தொண்டர்களும் இதை யோசிக்கணும். ஏன்டா இத்தனை நூறு கோடிகளை வந்து போட்டு இவர் அரசியலுக்கு வரேன்றாரு, அப்ப இவரு இவ்வளவு கோடிகளை இப்பயே செலவு பண்றாருன்னா இவருடைய நோக்கம் என்ன? என்னைக்குமே கோடியை செலவு பண்ணிட்டு வரவன் மக்களுக்காக வரவன் கிடையாது ஐயா தம்பிகளா. என்னைக்கு வந்து எவன் பல கோடிகளை தன் பாக்கெட் வந்து அரசியலுக்கு வந்து செலவு பண்ணி வரானோ அவனெல்லாம் வந்து இந்த நாட்டுக்கான தலைவன் இல்லை. அவன் முதலீடு போடுகிறான். இந்த முதலீட்டை நாளை அதிகாரத்துக்கு வந்தால் 1000 கோடி போட்டா அப்ப லட்சம் கோடியை வந்து அவன் வந்து இந்த மண்ணில இருந்து எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான். அது இப்பவே அச்சாரம் போட்டிருக்கிறவர் தான் விஜய் என்றதை இந்த தம்பிகள் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். திரள் நிதியை வாங்குற, திரள் நிதியை வாங்குறேன்னா திரள் நிதியை வாங்கி தான்னா ஒரு கட்சி நடத்தணும் தம்பிகளா. திரள் நிதி வாங்கி தான் ஒரு கட்சி நடத்தணும். தன் பாக்கெட்ல இருந்து எவன் ஒருத்தன் போட்டு கட்சி நடத்துறானோ அவன் இந்த நாட்டை கொள்ளையடிக்க போறான்னு அர்த்தம். இதை தெரிஞ்சுக்கின்னு இந்த விஜய் ரசிக தம்பிகள்லாம் இனிமேல் நாம் தமிழர் கட்சியை பத்தியோ திரள் நிதியை பத்தியோ பேசுறத நிறுத்திட்டு கட்சி எப்படி வளர்க்குறது, மக்கள்கிட்ட எப்படி போறது, மக்கள்கிட்ட எப்படி கட்சி கொண்டு போய் சேர்க்கறது, எப்படி மக்கள் திட்டங்களுக்காக எங்க போராடணும், மக்களுக்காக எங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும், மக்களுக்காக எங்க குரல் கொடுக்கணும் அப்படின்றத உங்க தலைவரை கூட்டிக்கிட்டு நீங்க தெரு தெருவா போகணும். நீங்க சினிமா கிடையாது, வசனம் பேசிட்டு படத்துல வந்து 4-10 பேரை நிக்க வச்சுட்டு மக்களே அப்படின்னு பேசிட்டு போறது கிடையாது, போறது இல்லை தம்பி. இது வந்து அரசியல். மக்கள்கிட்ட போய் நீங்க தெரு தெருவா போய் உங்க தலைவரை கூட்டு போலன்னா பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு போன பொய்யெல்லாம் இப்போ உண்மை இல்லை. 4% ஓட்டு நீங்க வாங்கினீங்கன்னா அதுவே பெரிய விஷயம் மனசுல வச்சுக்கங்கன்றத இந்த நேரத்துல உங்களுக்கு பதிவு செய்து கொள்கிறேன். விஜய் அவர்களுக்கு மத்திய அரசு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு எப்படி கொடுக்கப்பட்டது, யாரால் கொடுக்கப்பட்டது, எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது என்பதெல்லாம் இன்னும் நிறைய உண்மைகள் வந்து வெளியே வரல. தோராயமா சொல்லலாம். அதாவது விஜய்க்கு கொடுக்கப்பட்ட ஒய்பிரிவு பாதுகாப்பு மத்திய அரசு தானாக முன் வந்து கொடுத்ததா அல்லது விஜய் அவர்கள் கேட்டு பெற்றாரா?
அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனா மத்திய அரசு நாங்க தானா முன் வந்து கொடுக்கல, அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பிறகுதான் கொடுக்கப்பட்டது அப்படின்னு விஜய் தரப்புல இருந்து சொல்றாங்க. எதுக்காக இந்த ஓய்வு பாதுகாப்பு விஜய்க்கு தேவைப்பட்டது அப்படின்னு நம்ம போய் அதை கேட்கும்போது, விஜய் அவர்களை முட்டையால் அடிப்போம் அப்படின்னு யாரோ ஒருத்தன் செய்தி வெளியிட்டு இருந்ததாகவும், அதனால இனிமேல் நாம் வந்து தனியாக போக முடியாது, நம்ம பாதுகாப்போட தான் போனோம் அப்படின்னு முடிவெடுத்து மத்திய அரசுக்கு கேட்டு ஒய்பிரிவு பாதுகாப்பு வாங்கினதா சொல்லப்படுது. இப்போ நமக்கு என்னன்னா, விஜய் அரசியல் வந்ததுலேருந்து இது வரைக்கும் அவர் எந்த ஒரு பொது நிகழ்ச்சிக்கும் வரல, எந்த ஒரு பொதுக்கூட்டமும் இப்போ வந்து நிகழ்ச்சியில் நடத்தலை, எந்த ஒரு மக்கள் போராட்டமோ மக்களுடைய ஆர்ப்பாட்டமோ எந்த ஒரு நிகழ்ச்சி அரசியல் போராட்டம் நின்னதாவோ இது வரைக்கும் நம்ம இந்த ஓராண்டு காலம் அவர் கட்சி தொடங்கி கூட நம்ம பார்க்கல. சமீபத்தில் ஏகனாபுரத்துக்கு போனாரு, காஞ்சிபுரம் பக்கத்தில் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு போராடுற மக்களை பார்க்கறதுக்கு. அந்த போராட்டத்துக்கு போறப்ப கூட அவர் போனார் பாருங்க, அந்த வாகனத்துல இருந்தே அவங்கள மக்களை அங்கே கிட்ட வர வச்சு அவங்கள பார்த்துட்டு அப்படியே வண்டியில இருந்து வண்டியில உட்காந்து இறங்கிட்டாரு. அதாவது அந்த மண்ணை பத்தி பேசினாரு, விளைஞ்ச மண்ணு, வீரம் விளைஞ்ச மண்ணு, இது தமிழ் மண்ணு அப்படின்லாம் பேசினாரு. இந்த மண்ணை எடுத்து நான் நெத்தியில பொட்டு வச்சுக்கணும்னு சொன்னாரு, எல்லாம் சொன்னாரு. ஆனா கீழே இறங்கி அந்த மண்ணை எடுத்து பொட்டு வச்சாரான்னா அதான் இல்லை. அது மாதிரி இவர் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் இது வரைக்கும் வந்து பொது வெளியில போய் கலந்துக்கினதும் இல்லை, நடக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த பாதுகாப்பு அப்படின்றது தான் நமக்கு ஒன்றும் புரியல. இப்போ ஐயா பெருந்தலைவர் காமராஜர் இருந்தாரு, அவரு 9 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தாரு. அவர் முதலமைச்சராக இருந்த காலத்திலேயே அவரு 2 பேர் காவல்துறை தான் முன்னாடி போவாங்க. அவர் வாகனத்துக்கு முன்னாடி 2 காவல்துறை வந்து அவர் வாகனத்துக்கு முன்னாடி அந்த சைரன் ஆர்ன் வச்ச வண்டி போகும். முதலமைச்சராக இருக்கும்போது, அவரு கட்சி தலைவர் பொறுப்புல இருக்கும் போதோ இல்லை செயலாளர் பொறுப்பு இருக்கும் போதோ எல்லாம் இல்லை, முதலமைச்சராக இருக்கும் போதே 2 காவல்துறை வந்து ஒரு வாகனத்துல முன்னாடி போறாங்க சைரன் வச்சுன்னு. அதையே வந்து அவர் கூப்பிட்டு, நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன், என் சொந்த நாட்டுல தானே போறேன், தமிழ்நாட்டுல தானே இருக்கிறேன், எனக்கே ஏன் இந்த பாதுகாப்பு, முன்னாடி என்ன சவத்துக்கு சங்கு ஊதுற மாதிரி ஊதின்னு போறீங்க, போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறை வாகனத்தை அனுப்பிட்டு அவரு வாகனத்தை மட்டும் இயக்குனர் ஓட்டுநர்கிட்ட சொல்லி அவரு போனார். எந்த வித பாதுகாப்பும் இல்லாததான் அத்தனை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தாரு. மக்கள் சேவை செஞ்சாரு, மக்களை எல்லாம் பார்த்தாரு, மக்களை சந்திச்சாரு. எந்த நேரமும் மக்கள் வந்து ஒரு பொதுமக்கள் கூட போய் சந்திக்கலாம்னு ஒரு தலைவர் இருந்தாருன்னு சொன்னா அது பெருந்தலைவர் காமராஜர் தான். அப்பேற்பட்ட தலைவர் இருந்த காலத்திலேயே இந்த பாதுகாப்பெல்லாம் வச்சுன்னு போல முதலமைச்சர் எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ பொதுமக்கள் வருவாங்க, சாதாரண பொதுமக்கள் கூட வந்து சந்திப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாடு தமிழ்நாடு. இப்போ எடுத்துக்கணும்னா எங்க அண்ணனை வந்து கேட்டாங்க, சீமான் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போறீங்களா அப்படின்னு. அவரு அதை தான் சொன்னார். நான் என்ன பாதுகாப்பு போறதுக்கு, நான் என்ன வெளிநாட்டுக்கு போறேன்னா இல்லை வெளி மாநிலத்துக்கு போறேன்னா, என் சொந்த நாட்டில் தான் நான் போறேன். ஏன் என்ன எங்க தம்பி எங்க சொந்த பந்தங்கள் தான் எனக்கு கூட்டின்னு போறாங்க, அவங்க தான் என்னை கூட்டின்னு வராங்க, எனக்கு எதுக்கு பாதுகாப்பு அப்படின்னு. அந்த பாதுகாப்பெல்லாம் எனக்கு தேவையில்ல, நானே இந்த நாட்டுக்கு பாதுகாப்பு, எனக்கு ஏன் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை தவிர்த்துட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு 15 ஆண்டு காலமா எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் களத்துல இறங்கி மக்களை போய் சந்திச்சு மக்கள் போராட்டங்களில் கலந்து கொண்டு மக்களோடு மக்களாக இருந்து எந்த நேரமும் யார் வந்து சந்திச்சாலும் சந்திக்கிற ஒரு இடத்துல இருக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்னைக்கு 2-3 தேர்தலை சந்தித்து இன்னைக்கு 8% வாங்கி இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் கூட இன்னைக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. சொல்ல போனா நாங்க 8% வாங்கிற அங்கீகாரம் கிடைச்சிருக்குது, மற்ற தலைவர்கள்லாம் அரசு ரீதியாக பாதுகாப்பாக போறான், எங்களுக்கு அந்த பாதுகாப்பு இல்லைன்னு கேட்கலாம். ஆனா எங்களுக்கு வந்து ஜனநாயகத்தின் மீது, எங்க இருக்கிற எங்க மக்கள் மண்ணின் மீது, என் மக்களின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னுடைய உடன் பிறந்தார்களோட எனக்கு ஏன்டா நான் பாதுகாப்போட போனா, எல்லாம் எனக்கு பாதுகாப்பு, நான் அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறேன், இதுதான் செய்தி அப்படின்னு. அதை இவ்வளவு தனி ஆண்டு காலமாக அண்ணன் சீமான் அவர்கள் அதையெல்லாம் தவிர்த்துட்டு இன்னைக்கு மக்களோடு மக்களா போறாரு, மக்களை எல்லாம் சந்திக்கிறாரு, மக்கள் போராட்டங்களில் கலந்துக்கிறாரு. எவ்வளோ மக்கள் வந்து அவர் கூட பல நூற்றுக்கணக்கான கூட்டம் அவருக்கு முன்னாடி பொதுமக்கள் போகும்போது கூட சாதாரணமா போவார். இன்னும் ஒரு பொதுமக்களை கூட சந்திக்காத இந்த விஜய் அந்த இப்போ இந்த மழையில நடந்த சேதத்துல கூட இந்த தொகுதியிலிருந்து திருவண்ணாமலையிலிருந்து வந்த மக்கள் வந்து எல்லாரும் போய் சந்திச்சாங்க, அண்ணன் சீமானோட போய் சந்திச்சாரு. ஆனா இவர் வந்து அங்கிருந்து மக்களை வீட்டுக்கு வர சொன்னார், பனையூருக்கு வாங்க உங்களுக்கு வந்து நிவாரணம் தரேன் அப்படின்னு. அங்கிருந்த மக்களை பனையூருக்கு வந்து வர வச்சு அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். சில பேருக்கு ஏதோ நிவாரணம் கொடுத்தாரு. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை நாம போய் சந்திக்கணுமா, இல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அரசியல் தலைவர் வீட்டுக்கு வந்து நிவாரணம் வாங்கிட்டு போவாங்களா? இது எந்த வகையில இதை நாம ஏத்துக்க முடியும் பாத்தீங்கன்னா, அப்போ இவர் இப்பவே ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னாலே இவருக்கு இவ்வளவு பாதுகாப்புகள் தேவைப்படுதுன்னா, அப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா இப்பவே சந்திக்க முடியாது. இப்பவே வந்து நீங்க பாருங்க, இப்பவே வந்து இந்த பாதுகாப்பு போட்டாச்சா, இனிமேல் வந்து சாதாரண ஒரு மக்கள் கூட அவர்கிட்ட நெருங்க முடியாது. சாதாரண மக்கள் மட்டும் இல்ல, அவருடைய ரசிகர்களே அவரை வந்து நெருங்க முடியாது. அப்படி இப்படி யாருமே சந்திக்க முடியாது அப்படி ஒரு தலைவர் அப்படின்னா, அப்ப இந்த நாடு எதை நம்பி, அந்த தலைவரை நம்பி இந்த நாடு இருந்தா இந்த நாட்டோட நிலைமை என்ன? இந்த கேள்வியை நாம வந்து இந்த முன்வைக்கணுமா இல்லையா? இன்னைக்கே உங்களை பார்க்க முடியாது. இன்னைக்கு நீங்க ஒரு நீங்க ஒரு எந்த பொறுப்புலையும் இல்லை, அரசு பொறுப்புல எதுலையுமே இல்லை, கட்சி தொடங்கி ஓராண்டுகள் தான் ஆகுது. இதுக்குள்ளே உங்களுக்கு வந்து இவ்வளவு பாதுகாப்பு தேவைப்படுது அப்படின்னா, அப்ப நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா சாலையில ஒரு மக்கள் போக முடியுமா? ஒரு காலத்துல அம்மையார் ஜெயலலிதா போகும்போது அதெல்லாம் நடக்குன்னு சொல்லுவாங்க. ரஜினிகாந்த் இவ்வளவு டிராபிக்ல விட்டுட்டு நான் நடந்தே போனேன் என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இவருக்கு இப்பவே எப்படின்னா, அதை விட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது இருந்த போக்குவரத்து நெரிசலை விட இவருக்கு இப்பவே இதெல்லாம் பாதுகாப்புலாம் தேவைப்படுதுன்னா, அப்போ இவர் அதிகாரத்துக்கோ எதுக்கோ வந்தா அப்போ நான் மக்களுடைய நிலைமை என்ன? எப்படி ஒரு 4 கிலோமீட்டருக்கு மக்கள் வந்து பின்னாடி நிக்கணும், இவர் போனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் போகணும். இதுதானே நடக்கும். இதையெல்லாம் நாம மக்கள் வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த பாதுகாப்பு தேவையா? இப்படி ஒரு பாதுகாப்பு சாதாரண ஒரு மக்களுக்கு வந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னா இந்த அரசாங்கம் கொடுக்குமா? கொடுக்காது. ஏன் கொடுக்காது? அது சாதாரண இல்லைங்க. அது வந்து பணம் கட்டணும். அதுக்கு வந்து பணம் வந்து லட்சக்கணக்கில் பணம் கட்டினாதான் அந்த பாதுகாப்பை கொடுப்பாங்க. இதுல அவருக்கு விஜய்க்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்புக்கு சொல்றாங்க மாசத்துக்கு 12 லட்சம் ரூபாய் மத்திய அரசுக்கு கட்டணும் அப்படின்னு. அந்த மாதிரி மாதம் மாதம் இவங்க 12 லட்சம் ரூபாய் கட்டினாதான் அந்த பாதுகாப்பை அவங்க வந்து தொடர்ச்சியா கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கணும் அப்படின்னா இது எத்தனை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு வந்து எவ்வளவு லட்சம் வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு மட்டும் தேவைப்படும். இது தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது இவருக்கு கொடுக்குற பாதுகாப்பு, அதனால 12 லட்சம் ரூபாய் ஆகும். ஆனா அதிகாரத்துக்கு வந்தா அதன் பிறகு கொடுக்குற பாதுகாப்பு இருக்குது பாருங்களா, அதுவே பல கோடி செலவாகும். ஒரு மாதத்துக்கு கோடிக்கணக்கில் செலவாகும். அப்ப அது யாருடைய பணமா இருக்கும்? அப்ப கோடி செலவாகும் போது நம்முடைய மக்களுடைய வரி பணம். வரி பணத்தை தான் அன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து பாதுகாப்புக்காக பல கோடிகள் செலவிடப்படலாம். மக்கள் இதை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். தனியா இருக்கும்போது 12 லட்சம் ரூபாய் பாதுகாப்புக்கு தேவைப்படுது. அதிகாரத்துக்கு வந்தா கோடிக்கணக்கான ரூபாய் இன்னைக்கு மோடிக்கு தேவைப்படுது இல்ல, மோடிக்கு பாதுகாப்பு பல கோடி ரூபாய் இன்னைக்கு அரசாங்க பணம் செலவாகுது இல்ல. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டு வரி பணம் இவர் வந்தாருன்னா இவருக்கு செலவாகும். இப்படி ஒரு தலைவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையா நமக்குன்னு யோசிக்கணும். அதுவும் வந்து இந்த இசட் பிரிவு பாதுகாப்பு முதல்ல மாநில அரசுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானம். இது ஒரு வெட்கக்கேடான விஷயம் இந்த மாநில அரசுக்கு. ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டில இருந்து மத்திய அரசுக்கு வந்து பாதுகாப்பு கேட்கறான்னா அப்ப அந்த மத்திய அரசு எப்படி வந்து நேரடியா வந்து அந்த பாதுகாப்பை கொடுக்கலான்ற கேள்வி அங்க வருது. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தமிழ்நாட்டு ஒரு கட்சி நடத்துற ஒரு தலைவர் வந்து பாதுகாப்பு யாரு கொடுக்கணும்னா மாநில அரசு தான் கொடுக்கணும். மாநில அரசுக்கு தான் முதல்ல தெரியப்படுத்தணும். மாநில அரசு தான் அவங்களுக்கு பாதுகாப்புக்கு முதல்ல கொடுக்கணும். ஆனால் நேரடியாக மத்திய அரசு இவருக்கு பாதுகாப்பு கொடுக்குதுன்னா இந்த பாதுகாப்புக்கு பின்னால் என்ன ரகசியம் இருக்கிறது என்பதை நாம் கேள்விக்குறியாதான் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது காரணம் என்ன? மத்திய அரசு நேரடியாக கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? இதுவரையும் யாருக்குமே கொடுக்காத பாதுகாப்பை வந்து விஜய்க்கு மத்திய அரசு கேட்ட உடனே கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? அப்ப இங்க என்ன அரசியல் சூழ்நிலை நடக்குது அப்படின்றத நாம பார்க்க வேண்டியதா இருக்குது. அதுபோல இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியான பாதுகாப்பு. இது மக்கள் சிந்திக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு, அவருடைய தொண்டர்களே சிந்திக்க வேண்டிய பாதுகாப்புன்றது தான். இப்படி ஒரு தலைவர் இந்த நாட்டுக்கு வந்தால் இந்த நாட்டில் மக்கள் பார்க்க முடியுமா என்றதை சிந்தித்துக் கொள்ள வேண்டும்.